ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ வந்து போட்டே ரொம்ப நாள் ஆகுது நம்ம சேனலில். என்ன அப்படி ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ் போடுறதும் ஷார்ட்ஸ் போடுறதும் ரொம்பவுமே ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதில் எடிட்டிங் வேலைகள்லாம் எதுவும் இருக்காது, நம்ம மட்டும் டக்குன்னு அப்லோட் பண்ணிடலாம். ஆனால் வந்து வீடியோ அப்படி கிடையாது. அதில் நிறைய வீடியோ எடுத்தாலும் அதை நம்ம எடிட் பண்ணணும், அப்புறம் வந்து தம்ப்நெயில் செட் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. அந்த வேலைகளை செய்ய நேரம் இல்லாமல் வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கோம், ஆனால் வந்து நம்ம வீடியோ போடலை, போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சி. சரி, என்றைக்காவது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து சி சாரி எங்கள் அப்பா வீட்டிலேருந்தே வந்து முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க உருவ உருவலை அப்படியே வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உருவியிருக்காங்க. உருவி அவங்களே சுண்டி தர சொல்லியிருக்கேன். கிராமத்தில் வந்து முருங்கைக்கீரை சுண்டுதல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எதுவுமே போடாமல், வெங்காயம் கூட போடாமல், அதெல்லாம் போட்டு செய்யலாம். ஆனால் வந்து வெங்காயம் போடாமே வந்து அந்த மாதிரி ஒரு ரெசிபி செய்வாங்க. மழை டைமுக்கு வந்து கஞ்சி சாதம் செஞ்சு அந்த முருங்கைக்கீரையை மட்டுமே சுண்டி வச்சு சாப்பிட்டதுக்கு சாப்பிடுவாங்க கிராமத்தில். அந்த மாதிரிலாம் நானும் அதிகமாக சாப்பிட்ருக்கேன். சுடு கஞ்சி வச்சு முருங்கைக்கீரை தொட்டுக்கிட்டு சாப்பிட்ட காலம்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த முருங்கைக்கீரை சுண்டல் வந்து எங்கள் அப்பா தான் செய்ய போகிறாங்க. அந்த முருங்கைக்கீரை எப்படி அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பா வந்து முருங்கைக்கீரையை வந்து உருவிக்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து போய் பார்க்கலாம். அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து என் பொண்ணு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம் வாங்க. அவங்க வந்து அந்த முருங்கைக்கீரை கிளை இருக்கும் இல்லையா, அந்த தண்டு உருவுனதுக்கப்புறம் போடுவாங்க கீழே, அதை எடுத்து அவங்க ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. சின்ன வயசில் அந்த தண்டை எல்லாத்தையும் ஒன்றாக்கி அந்த கிளைய அப்படியே விளக்கமாறு மாதிரி வச்சுக்கிட்டு விளக்கமாறு மாதிரி வச்சு கூட்டிகிட்டு இருப்பேன் நான் சின்ன பிள்ளையில. ஞாபகம் வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், அப்பா வந்து முருங்கைக்கீரையை எப்படி உருவிட்டு இருக்காங்கன்னு. எங்கள் அப்பா நல்லா சமைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இது சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா எங்கள் அப்பாலாம் சின்ன வயசில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிற போதெல்லாம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. அதனால் ரெண்டு பேரும் வேலைக்கு போய்ட்டு யார் முன்னாடி வராங்களோ அவங்க ஏதாச்சும் ஒன்று சமைச்சி வச்சுருவாங்க. அது மாதிரி எங்கள் அப்பா நல்லாவே சமைப்பாங்க, நல்லாவும் இருக்கும். நான் எங்கள் அப்பா சமைக்கிறதை நான் விரும்பி சாப்பிடுவேன். அதனால் முருங்கைக்கீரையும் சூப்பராகவே செஞ்சு தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன அப்பா வந்து நிறையா இருக்குது நீயும் உருவு அப்படின்னாங்க. நான் அதுக்குள்ளே எனக்கு வேலை இருக்குப்பா, நான் துணிலாம் இருக்குது துவைச்சி போட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் வந்து துணி துவைக்க போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மழை டைமாக இருக்கிறனால துணியெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே துவைக்கணும் அப்படிங்கிறனால துவைச்சி போட்டுட்டு வந்து அப்பா வந்து டீ கேட்டுருந்தாங்க. அதனால் நான் வந்து டீ போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊர் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவுமே வந்து டல்லாக இருக்குது. எப்படின்னா மழையே வரல, ஆனால் வந்து இருட்டாக இருக்குது மழை வரா மாதிரியே. இருந்தாலும் நம்மளோட வேலையை நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கிறனால நான் வந்து இந்த மேட்டு, அப்புறம் வந்து தலகாணி உறை அதெல்லாம் கொஞ்சம் துவைக்காமல் இருந்துச்சா, எல்லாத்தையும் வந்து நான் ஊற வச்சு அவங்க கீரையை உருவுறதுக்குள்ளே இதெல்லாம் துவைச்சி காய போட்டுடணும்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாத்தையும் துவைச்சி காய போட்டுட்டேன். வாசல் வந்து கொஞ்சம் குப்பையாக இருந்துச்சு. நேற்று வந்து எல்லாத்தையும் கூட்டி எடுத்து கொண்டுட்டு போய் கொட்டியாச்சு. ஆனால் கொல்லை பக்கத்தை கூட்ட முடியல, ஏன்னா அது ரெண்டு மூணு நாளாகவே மழையில் நனைஞ்சிடுச்சு. அதனால் கூட்ட முடியலைங்கிறனால அப்படியே போட்டாச்சு. இது எல்லாமே வந்து நேற்று துவைச்சி போட்ட துணி எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் வே காற்றுல கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில எடுத்து போட்டிருக்கேன். நம்ம சேனலை வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் தான் ஆகுது. அதனால தான் சரி இதெல்லாம் கொஞ்சம் காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே என் பொண்ணு வெளியில் வந்துட்டாங்க. வெளில வந்து அவங்க வெளியில் வந்தாலே மண்ணெல்லாம் எடுத்து தின்னுடுவாங்க. அதனால அவங்கள கேர்ஃபுல்லாகவே பார்த்துக்கணும். சும்மா சும்மா அதனால தான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது. அந்த வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அதோட வந்து இங்கே கோழி கவுத்து வைப்போம். நல்லா அந்த இடத்தையும் நான் வந்து அலசி விட்டுருந்தேன். அலசி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு. அப்பா மேக்ஸிமம் மேக்ஸிமம் கொஞ்சம் நிறையாவே கீரையெல்லாம் உருவிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என் பொண்ணு விளாட்றங்கிற பேருக்கு வீட்டை எந்த என்ன பண்ணி வச்சுருக்குன்னு பாருங்கள். ஆமாம், அதே மாதிரி மேக்ஸிமம் கீரையெல்லாம் உருவிட்டாங்க உருவிட்டாங்க. நான் என்ன செஞ்சுட்டேன், சரி நம்மளுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் டீயை வச்சுட்டு நானும் உட்காந்து உருவ ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா கூடயே நானும் உட்காந்துட்டு கீரையை வந்து உருவிக்கிட்டு இருந்தேன். பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களையும் பார்த்துக்கிட்டு அப்படியே அப்பாவுக்கு சளி இருக்கனால அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, சளி இருக்குது தூதுவளை கீரையை வந்து கசக்கி அந்த சாறு குடிக்கணும் அப்படின்ட்டாங்கன்னா அவங்கள்ட்ட நான் பேசிகிட்டு இருந்தால் ஒரு வழியாக வந்து கீரை எல்லாத்தையுமே உருவி வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அப்பா வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க பார்க்கலாம். கீரையை வந்து ரெடி பண்ணி எடுத்து வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வச்சதுக்கப்புறம் அப்பா என்ன செய்கிறாங்கன்னா, அடுப்பில் வந்து இந்த கீரை செய்கிறதுக்கான பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து கீரையெல்லாம் அள்ளி வைக்கிறாங்க. அள்ளி வைக்கிறாங்க. ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷான கீரை தான். அதை அள்ளி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க கையாலேயே போட்டு நல்லா வந்து பெரட்டி விடுறாங்க. அதோட கீரை வந்து லைட்டாக அந்த தீயிலே வந்து கொஞ்சம் சுண்டணும் அப்படிங்கிறதுனால அதிலேயே கொஞ்சம் லைட்டாக கையாலேயே பெரட்டி விடுறாங்க. இது வந்து அவங்க வந்து அப்போலேருந்தே செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வெங்காயமும் போட்டு செய்வாங்க. எல்லா சாப்பாடுமே எங்கள் அப்பா நல்லாவே சமைப்பாங்க. நான் வந்து அதை கொஞ்சம் நல்லா இது பண்ணுறாங்க. சாம்பார்லாம் ரொம்ப சூப்பராக வைப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு நல்லா கையாலேயே பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சோண்டு உப்பு வந்து தண்ணியில் ஊற்றி நல்லா கலக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கிறாங்க. உப்பு மட்டும்தான், உப்பு தண்ணி ரெண்டும் தான் இதுக்கு தேவை. கொஞ்சம் ஆயில் வேணும். நல்லா வந்து அந்த வதக்கி விட்ட கீரையில் லைட்டாக வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டாங்க. கடலை எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ கீரை வச்சுருந்தோம், இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா உப்பு தண்ணி, அதை வந்து அதில் தெளித்து விட்றாங்க. உப்பு வந்து கல் உப்பாக இருக்கிறதுனால தெளித்து விட்டு அந்த தண்ணியில் அந்த கீரை வேகணும், அவ்வளோதான். உப்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி செய்யணும், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். புளி குழம்பு, மீன் குழம்பு அந்த மாதிரி கீரைக்கெலாம் வந்து இந்த கீரை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தண்ணியை ஊற்றி நல்லா வந்து வதக்கி விடுறாங்க. அந்த அந்த தண்ணியிலே வந்து கீரை நல்லாவே வெந்துடும். பார்க்கலாம், அப்பா வந்து வதக்கி விட்டுட்ருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கீரை செஞ்சு கஞ்சி சாதம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கீரை நல்லா அந்த தண்ணியில் வேகணும் அப்படிங்கிறனால அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருக்காங்க. வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுட்ருக்காங்க. ஃபைனலாக வந்து நம்ம கீரை எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாவே ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக தான் இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.